இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தேழு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் ஓதிமலை வாக்கு பாகம் ஒன்று. அன்னை பார்வதி தேவி தன் இரண்டு கால்களையும் வைத்த ரகசிய திருத்தலம், தன் தலையும் வைத்த ரகசிய திருத்தலம், இந்திய தேசத்தில் அன்னை நின்று அருளும் ரகசியம். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. தெளிவுகள் பெற்று வாழுங்கள். தெளிவுகள் பெறாமல் வாழ்ந்தால் அப்பனே எப்படியப்பா உருப்படாதப்பா. இதனால் அப்பனே நிச்சயம் பின் அவ்வாறு எதை என்று அறிந்து அறிந்து அப்பனே இதனால்தான் அப்பனே அதாவது பின் பார்வதி தேவி சரியாகவே இங்கு ஓதிமலை பின் இரண்டு கால்களையும் வைத்து அப்பனே பின் தலையும் அப்பனே அமர்நாதனிடத்தில் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. பார்த்தால் சரியாகவே அப்பனே நின்று கொண்டிருப்பாள் அப்பனே. புரிந்து கொண்டீர்களா அப்பனே? இதை அப்பனே புரிந்து கொள்வதற்கும் சக்திகள் வேண்டும் அப்பா. புரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. சிறிது பின் எவை என்று அறிய அறிய அறிவுக்கும் வேலை கொடுங்கள் அப்பனே. பின் எதையெதையோ பின் செய்வதற்கு அதாவது மற்றவர்கள் மீது குறைகள் சொல்வது இன்னும் போட்டி பொறாமைகள் எவை என்றும் அறியாமல் அவன் இப்படி என்றெல்லாம் பின் பயன்படுத்துவதற்கு பதிலாக யான் சொல்லியதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்பனே. உண்மை நிலை புரிய வரும் என்பேன் அப்பனே. அதனால்தான் அப்பனே இதற்கு சிறப்பும் உண்டு என்பேன் அப்பனே.
அடியவர்களே, நம் குருநாதர் உரைத்த வாக்கில் அன்னை பார்வதி தேவியின் பாதம் அதுவே ஓதிமலை. அன்னையின் சிரமே வடக்கில் உள்ள அமர்நாத். இவ்வாறு பாரத தேசத்தில் நின்று அன்னை அருளுகின்றார்கள் என்பதே சூட்சுமம். இவ் ஆலயங்களை ஒருமுறை தரிசனம் செய்ய நன்று. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.